இஸ்ரேல் ஈரான் யுத்தம் அப்படிங்கிறது ஒரு டெரரான யுத்தம் தான். காரணம் என்ன? 2 பயலுகளுமே சொல் பேச்சு கேட்காத பயலுக தான். 2 பேருமே சம பலம் தான். எப்ப அடப்பாவி 2 பேரும் சமபலமா? இன்னொரு பிளேயர் வந்து உள்ளுக்குள்ள நிக்காத வரையும். அமெரிக்கா வந்து நின்னானா கேட்கவே வேணாம். இந்த சைடு ஒரு டசன் மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா நாடுகள் நின்னாலும் சமமாக்க முடியாது. அதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நின்ன ஒவ்வொரு பிளேயரா கலண்டு போயிருவான். முதல்ல ஈரானுக்காக யார்ரா வந்து நிக்க போறா? ஒரு டசன் ப்ராக்சியை தவிர அப்படிங்கிறதான் விஷயம் இப்போதைக்கு. ஆனா 2 பேர்களும் இப்ப மரணடி, ஒருத்தனுக்கு ஒருத்தன் மரணடி அப்படிங்கிற மாதிரிதான் விழுந்துகிட்டு இருக்கு. அதுதான் விரிவா பார்க்க போறோம். முதல்ல இஸ்ரேலோட ரைசிங் லயன் வெற்றியா தோல்வியா அப்படின்னு கேட்டா, அந்த ஆபரேஷன் அவன் முடிச்சாதானடா வெற்றியா தோல்வியான்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆனா பெஞ்சமின் நெதன்யாகு தெளிவா சொன்னாரு, உன்ன ஆபரேஷன் முடிவடையல, கண்டினியூ அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? தலைவனோட டார்கெட் ரீச் ஆகலைன்னு. அதைத்தான் இப்ப ஏஜென்சிகள் போட்டு உடைச்சிருக்கார்கள். ஈரானோட அணு உலைகள் மிகப்பெரிய அளவுல சேதாரம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஐநாலேயே போய் சொல்லிட்டாங்க, ஏழே ஒரு பகுதி பயங்கரமான சேதாரம், இவன் ரொம்ப வம்பு பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு ஐநால சொல்லியிருக்காங்க. அவன் இந்த கார்ல வாங்கிட்டு இந்த கார்ல விட்டுருவான். வேற அவன் என்ன செய்ய போறான்னு தெரியல. ஆனா அங்க போய் எல்லாரும் பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம். இதை ஈரானே ஒத்துக்கிச்சு போய் சொல்லிருச்சு. ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈரானோட அணு ஆயுதத்தை தானே ஒழிச்சு கட்டணும், அதை இவர்கள் தொடக்கூட இல்லை. இன்னைக்கு நிலைமைக்கு ஈரான் ரொம்ப சுலபமா 9 அணுகுண்டுகளை தயாரிக்கலாம் அப்படிங்கிறதான் கையில உள்ள டேட்டா. யாருக்கிட்ட? ஒட்டுமொத்த உலக நாடுகள் கிட்ட உள்ள டேட்டா அப்படிங்கிறது. ஏழே அவன் பக்கத்துல போயிட்டான், எவ்வளவு பக்கம்னு தெரியல, ஆனா பக்கத்துல போயிட்டான். டம்முன்னு குதிச்சான் அப்படின்னா கிரீஸை ரீச் பண்ணிடுவாங்கிற மாதிரி 9 அணுகுண்டுகளை எடுத்துட்டு களத்துக்கு வந்துடுவேன் அப்படிங்கிறதான் தாக்குதலுக்கான காரணமே. அதுல வெற்றி அடையலை அப்படிங்கிறதான் முதல் கட்ட தகவல். இஸ்ரேல் இவ்வளவு பெரிய மாபெரும் தாக்குதல், 200 ஜெட்டை போயாச்சு, 330 குண்டுகளையும் தூக்கி வீசியாச்சு. அதுல எல்லாம் ஸ்மார்ட் பாம் தான், டார்கெட்டா அக்யூரசி தான், ஒண்ணு கூட விலகாது அப்படிங்கிற மாதிரி தொலைச்சி எரிஞ்சாச்சு. மெயினான ஏறக்குறைய நமக்கு தெரிஞ்சது 20 தளபதிகள், 20 தளபதிகளுக்கு டிக்கெட் கிழிச்சு கொடுத்தாச்சு. பெரிய விஷயம், அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகமே தேவையில்லை. ஆனா இதுல பிரச்சனையே என்ன அப்படின்னா, அந்த அணு ஆயுத பலம் கிட்ட போயிட்டாங்க, எட்டி தொட்டாங்க அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் சைட்டு டார்கெட்ல மாட்டவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஈரானோட அணு உலைகள் வெளிப்படையாக இருக்கக்கூடியது, இவர்கள் சந்தேகப்பட்டக்கூடியது அப்படி இப்படின்னு ஒரு 50% முக்கியமான சைட்ல பிரச்சனை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இவர்கள் ரகசியமா வச்சிருந்த சைட்டுகள் தொடக்கூட இல்லை, சேதாரம் அடையலை அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது, பெரிய அளவுல 50% அப்படிங்கிறது 100% ஆயிருந்துச்சு அப்படின்னா இவர்களுக்கு ஒரு வெற்றி தான். சீக்ரெட் லொகேஷன்ல இருக்கிறத திருப்பி ஆக்டிவேட் பண்ணி கொண்டு வரதுக்கெல்லாம் விடிஞ்சு போயிடும். ஏன்னா இங்க சப்ளை செயின் டிஸ்டர்ப் ஆகுது, ஏதோ ஒரு பிரச்சனை, பெரும் சவாலை ஈரான் சந்திச்சிருக்கும். அப்ப அமெரிக்க ஆயுதங்கள் இஸ்ரேலோட உளவு, இஸ்ரேலோட தாக்குதல் வேகம் எல்லாத்தையும் ஒரு ரேஷியோன்ட்டு 50% அப்படின்ட்டு போயிட்டாங்க சிம்பிளா. இவ்வளவும் பெருசா செஞ்சும் முழு மைலேஜ் இல்லைங்கிறனால தான் ஆபரேஷன் ரைசிங் லயன் கண்டினியூ அப்படின்னு போட்டு வச்சிருக்கார்கள் அப்படிங்கிற தகவல் காட்டுத்தீ மாதிரி பரவுது. இது இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவா அப்படின்னு கேட்டா, இது பெரிய பின்னடைவு இல்லை. எப்பேற்பட்ட ஆபரேஷனை நாங்க செய்வோம், அதுல வெற்றி தோல்வி ரெண்டாவது அப்படின்னு தியரி எடுத்துட்டு போயிடலாம். ஆனா பதிலுக்கு ஈரான் செஞ்சுச்சுல அங்கதான் பிரச்சனையே வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அயன் டோம் காலி, அயன் டோமை மீறி மிசைல்கள் உள்ள வந்துருச்சு. இது ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலோட கூட்டாளிகளுக்கும் அதிர்ச்சி. காரணம் என்ன, ஒரு வலுவான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சேலஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஈரான் கிட்ட எப்பேற்பட்ட மிசைல்களை வச்சிருக்கான் பாரு அப்படிங்கிற விஷயமும் இப்ப காட்டுத்தீ மாதிரி பரவுது. இஸ்ரேல் மக்கள் மிகப்பெரிய அளவுல கொந்தளிச்சு போயிருக்கார்கள். என்ன அப்படின்னு கேட்டா, ஏழே சைரனே பாதி இடங்கள்ல ஒலிக்கலடா அப்படிங்கிறாங்க. இதுதான் இங்க பெரிய தலைவலி. காரணம் என்ன அப்படின்னா, மிசைல்களை வீழ்த்தல, அது அயன்டோம் பிரச்சனை, இராணுவத்தோட பிரச்சனை, அரசாங்கத்தோட பிரச்சனை, மக்களோட பிரச்சனை, வெகுண்டு எழுவார்கள். முதல்ல சைரன் அலர்ட் ஏன்டா வரல அப்படின்னா, ஜாமர்கள் ஜாம் ஆகி போயிருச்சு. ஈரான் எப்படியோ அதை தட்டி தூக்கிருச்சு. பெரிய அளவுல மக்களுக்கு அலர்ட் வரல, சிஸ்டமும் ரியாக்ட் பண்ணல, மிசைல்கள் ஒவ்வொன்னா விழுந்திருக்கு அப்படிங்கிறதான். எந்த அளவுக்கு அப்படின்னா, இவர்களே ஃபுட்டேஜ் எடுத்துக்க சோசியல் மீடியால போடாத அப்படிங்கிற லெவலுக்கு போச்சுன்னு கடந்த காணொலியில விரிவா பார்த்தோம். இப்ப பெரிய அளவுல ஐடிஎஃப் உத்தரவு போட்டிருக்கு, முதல்ல சைரன் ஏன் ஒலிக்கல அதை கண்டுபிடிங்க அப்படின்னு. இதான் இங்கதான் நம்ம உத்து பார்க்கணும். எவ்வளவு பலம் இருந்தாலும் சரி, யுத்த காலங்கள்ல ஒரே ஸ்ட்ரைட்டா கோடு கிழிச்ச மாதிரி நகர்த்த முடியாது. அது எம்பேற்பட்ட ஜாம்பவானா இருந்தாலும் சரி, தடுமாறி தான் ஆகணும். இஸ்ரேல் இல்லாத அலர்ட்டா இல்ல இஸ்ரேல் மிகப்பெரிய நிலப்பரப்பு அப்படிலாம் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமான்னு கதையும் விட முடியாது. அது சின்ன நிலப்பரப்பு, இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டெக்னாலஜியையும் கொட்டி வச்சிருக்காங்க. பத்தாததுக்கு டாலர்களை பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு அமெரிக்கா. ஒரு ஃபுல் ரெடி மோடு தான். அது போக ஃபர்ஸ்ட் அட்டாக் பயலுக தான் பண்ணாங்க. அப்ப இவனுங்க அடுத்த அட்டாக்கை எதிர்பார்த்து நிற்பாங்க. இவர்களுக்கு ஏகப்பட்ட டைம்கள் இருக்கு. இதை மீறி இந்த ஃபெயிலியர் அப்படிங்கிறது எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒண்ணுதான். யுத்தங்கள்ல என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம், திடீர்னு பாதையே மாறி போகலாம். அதைத்தான் இப்ப இஸ்ரேல் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு இந்த 3 தலைவலிகள் ஒண்ணு வந்துருச்சு. பிரைம் டார்கெட் மிஸ்ஸிங், அடிச்ச டார்கெட் 50% தான். அதுக்கடுத்து உள்ளூருக்குள்ள ஜாமர்கள் வேலை செய்யல, அயன்டோம் பிரச்சனை அப்படின்னு 3 தலைவலிகள் இஸ்ரேலை சுத்திருச்சு. பெஞ்சமின் நெதன்யாகு சும்மா இருப்பாரா? என்னைய வேற ஆளை காணா, அட்ரஸை காணா, தப்பிச்சு போயிட்டேன்னு வேற பேசிக்கிறாங்க. ஏழே நான் இங்கே தான்டா இருக்கேங்கிற மாதிரி அறிக்கை விட்டார். நாங்க சிங்கம் மாதிரி ஒரு ஆப்ரேஷனை பண்ணி வச்சிருக்கோம், நாங்க ஏன்டா ஓடி ஒளிரோம், இது பூரா பம்மாத்து வேலை, சில பில்டிங் இடிஞ்சிருக்கே தவிர பெரிய அளவுல நாங்க எல்லாத்தையும் வீழ்த்திட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டார்கள். எண்ணிக்கையை சொல்லலை, அதுதான் சந்தேகம். ஃபர்ஸ்டே வந்து உண்மையோ பொய்யோ எண்ணிக்கையை சொல்லியிருந்தா இதை நீ நம்பணும் இல்ல தொலைச்சு போடுவேன் அப்படின்னு ஒரு டசன் ஏஜென்சிகள் இறங்கி இருப்பாங்க.
ஆனா இவர்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அதனால தான் நம்பரையே விட்டார்கள். ஏய் நிறைய அளவு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம், மத்தத பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு சட்டுன்னு அடுத்த விவகாரத்தை நோக்கி போயிட்டார்கள். கையை பசஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா யுத்த காலங்கள்ல? அதுவும் இஸ்ரேல் போற ஒரு நாடு எடுத்த மைலேஜ்லாம் எங்க ஆகுது? டக்குன்னு ஒரு 40 ஜெட்டை அனுப்பிச்சு விட்டார்கள். 40 ஜெட்டு குறி வச்ச இடம் அப்படிங்கிறது கமேனியோட அபிஷியல் ரெசிடென்ஸ். முடிஞ்சு போச்சு ஜோலி. போ, அந்த ஆள் அங்கேயா இருக்க போறேன், அவர் எப்பயோ கிளம்பி போயிருப்பாரு. இருந்தாலும் தாக்குதல். அதுலயும் ஒரு பஞ்சாயத்து வந்துருச்சு இஸ்ரேலுக்கு. அந்த பில்டிங்கும் தப்பிச்சிருச்சு. ஆனா வெறி கொண்டு அடுத்த ஒரு மிலிட்ரி சைட்டை காலி பண்ணி விட்டார்கள். அடுத்த ஒரு நியூக்ளியர் சைட் மேல ஒரு தாக்குதல், சின்ன பெரிய லெவல் தாக்குதல், சேதாரம் சின்ன லெவல், மிலிட்ரி சைட்டு காலி. எப்ப ஈரான் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல்னு ஒரு 40 ஜெட்டு கிளம்பி போய் வெற்றிகரமா ஒரு ஆபரேஷனை முடிச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் கிடையாது. கமேனி ஆட்சியை தூக்கி எறிகிற வரையும் நாங்க அடங்க போறதும் கிடையாது. இராணுவ பலம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அணு ஆயுத பலம் இல்லாம ஆக்கணும், அதுதான் பிரைம் டார்கெட். கமேனி தான் பிரைம் டார்கெட். ஈரான் மக்களும் நம்ம 2 பேரும் ஏ தோஸ்திக்கின்னு பாட்டு பாடிக்கலாம் அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. ஈரானியர்கள் ரோட்டுக்கு வந்துட்டார்கள். இஸ்ரேலை நீ தொலைச்சி எறி, இல்ல பாத்துக்க அப்படின்னு ரோட்ல வந்து நிக்கிறார்கள். முதல் தாக்குதல் வெற்றி அப்படின்னு ஈரான் அறிவிச்சிருச்சு. அந்த வெற்றி கொண்டாட்டத்தை ஈரான் மக்கள் ரோட்ல உட்கார்ந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது இஸ்ரேலோட இந்த வேலை அப்படிங்கிறது பெருசா ஈடுபடாது. அது அவருக்கும் தெரியும். அப்புறம் ஏன் சொல்றாரு? ஐநாலே என்னத்தையாச்சும் எழுதி வைக்கணும்ல. ஏலே நான் அவங்க இராணுவத்தை தான் தாக்குறேன், அங்க உள்ள கொடுங்கோல் ஆட்சியை தான் தாக்குறேன், மக்களும் நானும் தோஸ்து அப்படிங்கிற அந்த ஒரு வளமையான சர்வதேச அரசியல் சட்டையை எடுத்து போடுறார்கள். போட்டுக்கட்டும், அது அவர்களுக்குள்ளான அரசியல். எல்லாத்தையும் நம்மளும் கத்துக்கணும். நம்ம அடிக்கும்போது மட்டும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரிசையா வந்து நின்னாங்க. இப்ப எங்கடா அப்படின்னா ஒரு பயலையும் காணா. ஈரான் பிடிச்சுக்கிச்சு. இந்த தாக்குதல்கள் பூரா சமகாலத்துல நடக்குது. ஈரான் 2 அறிக்கை விடுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த ஜோர்டான் பைய தடுத்தா நிறைய மிசைல்களை. இங்க பாருடா, எங்களுக்கு குறுக்க இஸ்ரேல் மீது நாங்க போகும்போது எங்களுக்கு குறுக்க நிக்கிறது எவனா இருந்தாலும் சரி, அவனும் எங்களோட டார்கெட்டு, அவனோட பொருளாதார இலக்குகளும் எங்களோட டார்கெட்டு. அப்ப பத்தி எரியும் எண்ணெய் வயல், அமைதியா ஓடி போயிரு அப்படின்றுச்சு. இப்ப UAE, Saudi, Qatar போன்ற நாடுகள்லாம் உஷாராகணும், உஷாராய் தடுக்கணும். இவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. தப்பி தவறி அங்க உள்ள பேஸ்ல இருந்து என்னத்தையாச்சும் ஒன்ன கிளப்பி விட்டாங்க, கத்தாருக்கே தெரியாம கிளப்பி விட்டாங்க, ஜோலி முடிச்சிருவாங்க ஈரான்கிற அந்த ஒரு மிரட்டலை விட்டுருக்கார்கள். அடுத்த மிரட்டல் அப்படிங்கிறது பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் அடேங்கப்பா எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்க ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல பிஸியா இருக்கோம்னு நடிச்சுக்கிட்டு வேலையை காட்டின உங்க மேலையும் தொலைச்சு போடுவோம், இந்த பிராந்தியத்துல உள்ள அம்புட்டு இராணுவ பேஸ்களை தாக்குதலுக்கு உள்ளாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஈரானோட ஒரு டசன் பிராக்சிகள் அறிக்கை விட்டார்கள். குறிப்பா அமெரிக்க பேஸ்களை தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். அப்ப அலர்ட்டாகி தான் இருக்கணும். ட்ரம்ப் பாப்பாரு, அட்ட பாவிகளா, எவ்வளவோ கஷ்டப்பட்டு உக்ரைன் யுத்தத்தை அப்படி ஒரு ஸ்லோ டவுனுக்கு கொண்டு வந்து ஈரானை நோக்கி பாயலாம்னு நினைச்சா லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயே ராணுவத்தை அனுப்ப விட்டீங்களடா, இப்ப நான் எப்படிரா ஃபோக்கஸ் பண்ணுவேன்?
அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் கதறக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே நேரத்துல 10 லொகேஷனுக்கு ராணுவத்தை அனுப்பலாம். அமெரிக்கா கிட்ட அவ்வளவு பலம் இருக்கு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதான் யதார்த்தமான உண்மை. ஊர் உலகம் பூரா அதிக பேஸ வச்சுக்கிட்டு ரவுடித்தனம் பண்றது யாரு? அமெரிக்கா தான். அதனால ட்ரம்ப் லாஸ் ஏஞ்சல்ஸை பார்த்து 2 நிமிஷம் வேணா கண்ணீர் வடிக்கலாம். டக்குன்னு அவரோட முடிவை மாத்திக்கிட்டு அடுத்த பேஸ்கள்ல இருந்து ஆட்களை ஈரானை நோக்கி திருப்பி விட்டுறலாம். பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஈரான் அடி கொடுத்துட்டானா ஜோலி முடிஞ்சிடும். அடி விழுகும்னாலே அன்னை அமெரிக்கா ஆரம்பிக்க மாட்டான். இஸ்ரேலுக்கு அடி விழுந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி ஒரு டசன் கூட்டாளி நாடுகள் இறங்காத அப்படின்னு ஈரான் மிரட்டிருச்சு. ஈரானோட இந்த மிரட்டலுக்கு அப்புறம் தான் அடுத்த ஹைலைட். இந்த 2 பயலுகளும் கெட்ட பயலுக, 2 பயலுகளும் விடமாட்டாங்க. ஒட்டுமொத்த எனர்ஜி மார்க்கெட்டு டிஸ்டர்ப் ஆகி தான் நிற்கும். எது யுத்தம் கண்டினியூவா நடந்தா. ஏன் அப்படின்னா இஸ்ரேலோட அறிக்கை இங்க பாரு, அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது இவர்களோட எண்ணெய் வயல் தான். எண்ணெய் வயலை தாக்க போறோம், ஈரானோட எண்ணெய் வயல் பத்திக்கிட்டு எரியும் பாத்துக்க நீ அடங்கலைனா அப்படின்னு அறிக்கை விட்டாரு. யாரு? பெஞ்சமின் நெதன்யாவே அறிக்கை விட்டாரு. ஆட்டோமேட்டிக்கா இதை ஏது தொட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த எண்ணெய் வயலையும் பத்த வச்சு விட்டுருவோங்கிறது எப்படி ஒரு டாக்டரின் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு நியூக்ளியருக்காக ஒரு டாக்டரின் வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி இந்த எண்ணெய் வயல்களுக்காக ஈரான் எழுதுச்சோ எழுதலையோ நமக்கு தெரியாது. நம்ம கிட்ட ஒன்றும் சொல்லல கூப்பிட்டு, ஆமா உன்கிட்ட வேற சொல்லிட்டு எழுதுவாங்க பாரு அப்படின்னு கீழே வந்து கேட்கக்கூடாது. அவர்கள் வச்சிருக்க ஒரு தியரி என்ன அப்படின்னா, ஈரானோட எண்ணெய் வயல் பத்திக்கிச்சு, பிராந்தியத்துல உள்ள ஒட்டுமொத்த எண்ணெய் வயலும் பத்திக்கும் பாத்துக்க அப்படிங்கிறதான். அப்ப யுத்தம் என்ன தீவிரமா நடக்கும்? பெரிய அளவு யுத்தம் காத்துக்கிட்டு இருக்கு. வரும் நேரங்கள்ல இவ்வளவு சம்பவங்கள் நடந்துருச்சு. இதுக்கு மேல ஈரானும் இஸ்ரேலும் ஒரு அடி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாலும் அது மிக மோசமான விளைவுகளை ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஆக்கும். அது ஆக்குதா இல்லையாங்கிறது தலைவர்கள் கையில தான் இருக்கு. யாரு? கமேனி கையிலையும் இந்த பக்கம் நெத்தன்யாகு கையிலையும் இருக்கு. ஆனா கண்ணுக்கு தெரியாம ஒரு டசன் நாட்கள் பிரிஞ்சிருந்து 2 சைடும் வேலை பார்ப்பாங்க. அதை பொறுத்தும் வீரியம் கூடும். வரும் நேரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்கு? ஈரானுக்கு இஸ்ரேலுக்குமா? ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை.